சுஸ்கா வேடிக்கை பார்த்தாச்சா?
அம்மா எங்க டியூஷன்லயும் அம்மால மாதிரியே தான் இருக்காங்க.
ஆ
நம்ம நாய்க்குட்டி வளர்க்க எங்க டியூஷன்ல பூனைக்குட்டி வளர்க்காங்க. மூணு பூனை, மூணு நாலோ. முதல் பூனை அம்மு மாதிரியே கருப்பும் வெள்ளையும் சேர்ந்தது. ரெண்டாவது பூனை வெள்ளையும் ப்ரௌனும் பிளாக்கும் லைட்டாக கலந்தது. ரெண்டாவது பூனை அது பேரு மீ ஆ அச்சு. அது அப்படிதான் அன்னைக்கு நேற்று கூப்பிட்டாங்க
சுஸ்கா யார் நிற்கா ரோட்டில்?
அவளோட ஃப்ரெண்ட்ஸு.
ரோப்பு கட்டிருக்கணும், அவுத்துருவோமாப்பா?
மீனாட்சிக்கு மீனாட்சிக்கு இந்த மாதிரி நாய்க்குட்டிங்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும்.
ஆமாம், வவ்வாலை பார்த்து தான் களைப்பா. ஆ பிடிச்சிட்டு மினி
ஷூட் பண்ணுமா அவங்கள எல்லாத்தையுமே, நம்ம பின்னாடி அவங்க எல்லாத்தையுமே காது வச்சு தும் தும்
கொஞ்ச நேரத்துக்கு அப்படி ஏற்ற இறக்கமாக இருக்கும் சரியா? அதுக்கப்புறம் சரியாயிரும். டீ குடிச்சிட்டு போக மாட்டி சூசு, டீ கடை இல்லையா?
டீலமா சாய் சாய். அம்மா அந்த வாட்டர் ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரிட்ஜில் டப்புல
அஞ்சு மணிலேருந்து அண்ணா எழுப்புறான், ஊருக்கு போவோம் ஊருக்கு போவோன்ட்டு. நீங்களே எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க.
இப்போனா ஏழு ரெண்டுக்கு தான் எல்லாருமே செவன் டூ
ஏழு மணி கிளம்பிருக்கோம். ஏழு மணி கிளம்புனா ஊருக்கு போக எத்தனை மணி நேரம் ஆகும்?
ஏஹ ஏழு மணி நேரம் டூ மினிட்ஸ் அப்போதான் எந்திரிச்சவங்க.
பத்தாயிரம்ப்பா சாப்பிட்டு போனா. ஏன்னா டிராஃபிக் ஆயிரும் டவுனுக்குள்ளெல்லாம். எட்டு ஒம்பது பத்து பத்தரை கூட ஆயிரும். கறி எடுக்கணுமா வேண்டாமாண்ணா?
வேண்டாம்
ஏன் அப்போ என்ன சாப்பாடு செய்ய? மீன்
வேண்டாம்
மீனாட்சி ரெடியாக இருக்க முன்னாடி தாவுறதுக்கு. அது இப்படியே வண்டி சரிஞ்சு சரிஞ்சு போகுதா? சுசுகா எருமை கண்டுக்குட்டி எப்படி பார்க்கா பாருப்பா. எருமை கண்டுக்குட்டி எங்கே போ?
பா. அன்னைக்கு எங்க மீன் கடையை பார்த்தேன்பா. அந்த கடையில போய் சுத்தி மட்டுமா பார்ப்பேன், ரெண்டு நிமிஷம் தான் ப்ளீஸ்.
குழந்தை தூக்கம் தூக்கமாடி, தூக்கம் வருதோடி,
தூங்கிட்டா. அந்த கடைக்கு போய் பார்க்காத செய்வோமே ப்ளீஸ்ப்பா. அன்னைக்கே பார்க்கலப்பா.
நேரம் ஆயிரும்டா.
பேலன்ஸ் இருந்தா போய் பார்ப்போமே ப்ளீஸ். மீன் கடை ஒன்றும் வாங்க வேண்டாம்.